கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் வானம் திறக்கப்படுதல் என்றால் தேவதூதர்களின் அதிகப்படியான செயல்பாடு என்று அர்த்தம். ஆமேன். யோவான் 1:51. பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரிடத்தில் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, தேவதூதர்கள் விசுவாசிகளுக்கு ஊழியம் செய்ய அனுப்பப்பட்ட பணிவிடின் ஆவிகளா இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் எபிரேயர் 1:14 வாசிக்கிறோம். வானம் திறக்கப்பட்டிருக்கும் காலத்தில் தேவதூதர்கள் செயல்பாடு அதிகரித்து காணப்படும். ஜனங்கள் தேவதூதர்களின் சந்திப்பை அதிகப்படியாக அனுபவிக்க தொடங்குகிறார்கள். இப்படிப்பட்ட செய்திகள் நமக்கு அடிக்கடி நம்முடைய தேவாலயங்கள் பிரசங்கப்படுவது இல்லை என்று சொன்னாலும் தேவனுடைய ஜனங்களாகிய நமக்கு தேவதூதர்கள் ஊழியம் மிக மிக முக்கியமானதாகும். கர்த்தராகிய இயேசு வனாந்திரத்தில் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட உடனேயே தேவதூதர்கள் அவருக்கு பணிவிடை செய்தார்கள் என்று மத்தேயு 4:11 பார்க்கிறோம். கெத்செமனே தோட்டத்திலும் இயேசு கிறிஸ்துவை பலப்படுத்தும்படி தேவதூதன் அங்க வந்தார் அல்லவா? இன்னும் பணிவிடை செய்ய பயன்படுத்தப்படுகிற அநேக தேவதூதர்களை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், தேவதூதர்கள் இங்கே தேவதூதர்கள் அப்போஸ்தலர் கூட பணிவிடை செய்துள்ளார்கள். ஒரு தூதன் அப்போஸ்தலர்களை சிறையில் இருந்து வெளியே கொண்டு வந்தான். அப்போஸ்தலர் 5:19 நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு உங்களுக்காகவும் பரலோகம் திறக்கப்பட்டிருக்கு, வானம் திறக்கப்பட்டிருக்கிறது. வானம் திறக்கப்படுது என்று சொன்னால் நான் உங்களுக்கு சொன்னேன், தேவ மகிமை உங்கள் மீது, தேவ ஆவியானவர் உங்கள் மீது பொழிந்தருளப்படுகிறது. இந்த தேவ ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள் தள்ளப்பட்டாலும், எந்த சிறையிருப்பில் இருந்தாலும் ஆவியானவர் உங்களுக்கு உடனே தூதர்களை அனுப்பி என்ன செய்கிறார்? உங்களுக்கு உதவி செய்கிறார். பாருங்களேன், ஒரு தூதன் பவுலுக்கு தோன்றி கப்பல் விபத்துக்கு சற்று முன்பு புயலின் மத்தியில் அவனுடைய ஜீவனுக்கும் அவனோடு கூட இருந்தவர்களுக்கும் பாதுகாப்பு உண்டு என்பதை என்ன சொல்கிறார்? அங்கே உறுதி செய்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 27:23 வசனம். இப்படி தேவதூதர்கள் நமக்கு இரவும் பகலும் நாளை பாதுகாக்கிறவர்கள். சிறு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்கிற தூதர்கள் உண்டு அல்லையா? சமாசி பண்ணுகிற தூதர்கள் உண்டு இல்லையா? நமக்கு என்ன சொல்கிறது 91ஆம் சங்கீதம், நம்ம வழியெல்லாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ளும்படி அவர் தூதர்கள் கட்டளை கொடுத்திருக்கிறார். இது யாருக்கு எப்பேற்பட்டிருக்குன்னா தேவனை விசுவாசிக்கிறவர்களுக்கு, ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு, ஆவியானவருடைய பொழிந்தர்களில் விசுவாசிக்கிறவர்களுக்கு. உங்கள் மீதும் இன்றைக்கு வானம் திறக்கப்பட்ட அந்த ஆவியின் பொழிந்தருள், ஆவியின் வல்லமையின் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்களும் தூதர்களிடம் பணிவிடை என்று பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் செல்லுகிற வழி, போகிற பாதை, செய்ய துவங்குகிற காரியம், எந்த சூழல் எங்கு இருந்தாலும் தூதர்கள் உங்களை வந்து பாதுகாத்துக் கொள்வார்கள். கர்த்தராகிய தேவன் அவர்களுடைய பணிவிடை நாவிகள் தூதர்கள் உங்களுக்கு அனுப்பி உங்களை உதவி செய்வார். விசுவாசிங்கள், வானம் திறக்கப்பட்ட அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை இந்த வசனங்கள் படி ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தருடைய தூதர்கள் இன்றைக்கும் உங்கள் மத்தியில் உலாவட்டும். உங்கள் வீடுகளுக்குள் தேவதூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமா இருக்கட்டும். நிச்சயமாக தேவதூதர்கள் நீங்கள் அறியாமல் விசாரிக்கிற குடும்பங்களாக நீங்க இருப்பீர்களாக. இப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளாக கர்த்தராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை வழி நடத்துவாராக. பரிசுத்தாவியானவர் உங்களை உதவி செய்வாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.